அப்போ என்னுடைய அர்ச்சகர் இடத்துல ஒரு நாள் சொன்னேன், இந்த பாவெல்லாம் போகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு. அவர் சொன்னார், நீ உபனிஷத்து படி, ரிக்வேதம் படி, அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. மகா யஜ்ஞம், அதாவது ஒரு பெரிய யாகம் ஒன்று இருக்குது. அந்த யாகத்தில் பிரஜாபதி ஆகிய புருஷன் பலியாவார்னு போட்டிருக்கு. அப்போ அந்த பிரஜாபதி யார் அப்படின்னா, நீ கதாபனிஷத்தில் நிசிகேதம் கதைப்படி அப்படின்னார். இப்போ நிசிகேதன் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறு பையன், அவங்க அப்பா வந்து ஒரு பிராமணர், வஜஸ்ரவாஜா என்று அவருக்கு பேர். அவர் ஒரு நாள் மனவிரக்தி அடைந்து மனைவி இறந்துட்டதுனால தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் ஒவ்வொரு கடவுளுக்காக அர்ப்பணம் பண்ணுறார். அப்போ இந்த பையன் உதவி செய்கிறான் அப்பா பூஜைக்கு. இவர் ஒவ்வொரு சாமியாக கூப்பிட்டு இந்த சொத்தை உனக்கு கொடுக்குறேன், இந்த சொத்தை உனக்கு கொடுத்துட்றேன்னு சொல்லும்போது இந்த பையன் நிசிகேதன் கேட்குறான், அப்பா நானும் உங்கள் சொத்து தானே, என்ன எந்த தெய்வத்துக்கு கொடுப்பீங்கன்னு கேட்குறான். அவர் பாட்டுக்கு பூஜை பண்ணார், நடுவில் என்ன யார் கொடுப்பீங்க, என்ன யார் கொடுப்பீங்கன்னு நச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அந்த தகப்பனார் கோபத்தில் உன்னை யமனுக்கு கொடுப்பண்டா அப்படின்ட்டார். யமனுக்கு கொடுக்குறேன்னு சொன்னோடனே அந்த பையன் செத்து போயிட்டான். யமலோகத்துக்கு போகிறான். யமலோகத்தில் போனால் அங்கே யமன் இல்லை, அவர் வேறு விஷயமா வெளியே போயிருக்கிறார். இப்போ மூணு நாள் காத்திருக்கிறான். யமன் மூணு நாள் கழித்து திரும்பி வந்து பார்த்துட்டு, நிசிகதா உன்னை நான் மூணு நாள் காக்க வச்சுட்டேன், அது என் தப்பு தான், இப்போ வந்து உனக்கு மூணு வாரம் தர்றேன், அதுக்கு பதிலாக மூணு வாரம் கேளு அப்படின்றார். அப்போ நிசிகேதன் கேட்குறான், என் தகப்பனாருக்கு மனைவியும் இல்லை, நானும் இல்லை, அவர் தனியாக கஷ்டப்படுவார், அவர் கஷ்டமில்லாமல் வாழணும், அதுக்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னார். எவன் சொல்கிறான், நான் உங்கள் அப்பா கஷ்டமில்லாமல் வாழ நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவது வாரம் கேளு அப்படின்னார். பிரஜாபதி பலியினால பாவங்கள் நிவர்த்தி ஆகணும்னு ரிக்வேதம் சொல்கிறதாக எங்கள் குரு சொன்னார், அதை பிரஜாபதி பலியை பற்றி சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ட்டு நிசிகேதன் கேட்குறான். அப்போ யமன் சொல்கிறாரு, பிரஜாபதி வந்து ஒரு கன்னியின் இடத்துல பிறப்பார், குமாரி கர்ப்ப சம்பவன் அதுக்கு பேர். அவர் வந்து நிஷ்கலங்க புருஷன், ஒரு பாவம் இல்லாத ஒரு பரிசுத்தர். அவர் தலையில் பலுசு என்ற காட்டு முள்சொடி சுற்றி வைக்கப்பட்டிருக்கோம். அவர் மௌனமாக இருப்பார், துன்பங்களை சகிக்கிறவர். அவர் உடம்புலேருந்து ரத்தம் வடியும், அவர் ஒரு கம்பத்தில் கட்டியிருப்பாங்க. அவர் தன்னுடைய உயிரை தானே விட்டுடுவார். ஆனால் அவர் சாகலை, திருப்பி உயிரோட வந்துடுறாரு. அவர் தான் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய மகா யஜ்ஞ புருஷன். இவரால் இல்லாமல் நமக்கு வேறு வழி இல்லை. அந்நியபந்த அயனாய வித்தியதேன்னு அந்த ஸ்லோகம் முடியுதுடா அப்படின்ட்டு அந்த யம தர்மராஜா சொல்கிறார். சரி, மூணாவது வாரம் கேளு அப்படின்ட்டார். அப்போது நிஷிகேதன் சொல்கிறார், ரிக்வேதத்தில் பரலோகத்துக்கு போனால் அங்கே பசி இல்லை, கண்ணீர் இல்லை, துக்கம் இல்லை, எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கலான்ட்டு சொல்லியிருக்குதே, இந்த பரலோகத்துக்கு போகிற வழி என்ன அப்படின்ட்டு நிசிகேதன் மூணாவது வாரமாக கேட்குறார். இப்போ யமன் சொல்கிறாரு, நிசிகேதா, நூறு யானை கேளு, இரநூறு பசு கேளு, ஆயிரம் ஆடு கேளு, இதெல்லாம் தர்றேன் அப்படின்னார். இல்லை யம தர்மராஜாவே, எனக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்றோம். பொண்ணு தர்றேன், வெள்ளி தர்றேன், நிலம் தர்றேன், வைரங்கள் தர்றேன், அதை கேளுடா அப்படின்னு. அதெல்லாம் வேண்டாம், எனக்கு பரலோகத்துக்கு போகிற வழி சொல்லி கொடுங்கன்றோம். கடைசியில் யமன் வேறு வழி இல்லாமல் சொல்கிறாரு, எனக்கே தெரியாத வழியை உனக்கு நான் எப்படி சொல்லி கொடுப்பேன் அப்படின்ட்டு சொல்கிறார். இந்த கதையின் முடிவில் பார்த்தீங்கன்னா, மரணத்துக்கு பரலோகம் செல்கின்ற வழி தெரியாது. ஆகவே மரிப்பதற்கு முன்பதாகவே அந்த வழியை அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அந்த கதையினுடைய சாராம்சம். இப்போ இந்த கதையை நான் படித்த பின்னால், அப்போ இந்த நிலையில் நான் அந்த நிசிகேதன் கதையில் படித்த முறையில் ஒரு தெய்வம் இருக்கிறாரா, அவர் நிஷ்கலங்க புருஷனாக இருக்கணும், ஒரு கன்னியிடத்தில் பிறக்கணும், இப்படிலாம் இருக்கே அப்படின்ட்டு இதை பற்றி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுவேன். கேள்வி கேட்க ஆரம்பித்தேன். நான் செத்து போன பின்னாடி என்ன ஆவேன் அப்படின்னு ஒரு நாள் கேட்டேன். அவர் என் குரு சொன்னார், நீ நல்ல காரியம் செஞ்சுருந்தீங்கன்னா இதோட உனக்கு பிறப்பு இல்லை, பாவம் செஞ்சுருந்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பிறக்கணும்டா அப்படின்னா. இப்போ எத்தனை தரம் பிறக்கணும்னா அது ஈரேழு லோகத்துலேயும் நிறைவேற வரைக்கும் நீ பிறந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னாரு. முடிவே கிடையாது. அப்போ எப்போ தான் எனக்கு முடிவு ஏற்படும்னு கேட்டால் அதுவும் அவர் சொல்ல அது சொல்ல முடியாதுடா அப்படின்ட்டார். அப்போது எனக்கு இதை பற்றி ஒரு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்ம எத்தனை தடவை பிறக்கிறது, எத்தனை தடவை சாகிறது, இது என்ன அது அப்படின்னு இப்படி பல விதமான கேள்விகள். அதே மாதிரி இன்னொரு கேள்வி எனக்குள்ளே வந்தது. ரிக்வேதத்தை நான் படித்து பார்த்தபோது பிரஜாபதி என்ற வார்த்தை ரிக்வேதத்தில் புருஷா இருக்கு, புருஷ பிரஜாபதின்னு தான் சொல்லுவாங்க அவரை. வேற இக்காலத்தில் வணங்கக்கூடிய எந்த தெய்வங்களின் பேரும் அங்கே இல்லை. சரஸ்வதின்னு இருக்குது, அது நதின்னு தான் இருக்கே தவிர அது ஒரு கடவுளாக சொல்லப்படலை. அதே மாதிரி கிருஷ்ணன்ற பேர் அஞ்சு இடத்துல வருது, ரெண்டு இடத்துல நீதிமான் என்று வருது, ரெண்டு இடத்துல ரிஷின்னு வருது, ஒரு இடத்துல கருப்பு நிறமான அசுரன் என்று வருது, கடவுளாக சொல்லப்படவில்லை. அப்படி இக்காலத்தில் வணங்கப்படுகிற கடவுள்களுடைய பெயர்கள் ரிக்வேதத்தில் இல்லை. அப்போ நான் கேட்டேன், வேதத்தில் இல்லாத கடவுளை நம்ம ஏன் வணங்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி. இதெல்லாம் அவங்களுக்கு கோபத்தை உண்டாக்கிடுச்சு. கேள்வி கேட்டதுனால நீ நாஸ்திகனா போடுவிடா அப்படின்ட்டு ஒருத்தர் கோபமாக சொன்னார். நாஸ்திகனா என்ன? கடவுளே இல்லைன்னு சொல்கிறதுனால நாஸ்திகன்னார். எனக்கு அப்போ வயசு சரியாக பத்தொம்பது வயசு. அப்போ பெரியார்னு ஒருத்தர் வந்து எங்கள் ஊரில் அந்த கோயிலுக்கு முன்னால் உள்ள மேடையில் பிரசங்கம் பண்ணார். அவர் இந்த புராண கதைகள்லாம் எடுத்து வச்சுட்டு பிராமணர்கள் இதெல்லாம் பொய் சொல்லி ஏமாத்துறாங்க அப்படி இப்படி இதெல்லாம் சாமியா அப்படின்னு சொல்லி ரொம்ப பயங்கரமாக பேசினார். அவர் பேச பேச எனக்கு அவர் தான் சாமியாக தெரிஞ்சுது. அதனால் இவ்வளோ தைரியமாக சொல்கிறாரு, ஒருத்தரும் எதிர்க்கலையே, இப்போ இவர் சொன்னதான் உண்மையாக இருக்குமோன்ட்டு அவருடைய புத்தகங்கள் வாங்குறது, அவர் பிரசங்கம் கேட்குறது, இப்படி கொஞ்ச நாள் ஒரு ஒரு வருஷம் ஓடிச்சு.
ஒரு தடவை அவர் ஒரு பெரிய மகாநாடு நடத்தினார். அதுக்கு போனேன், நான் போயிருந்தேன். அவர் பேச எந்திரிக்கும் போது மழை வந்தது. ஆடாண்டவனே இப்போ தான் மழை வேணுமா அப்படின்ட்டார். இது எனக்குள்ள ஒரு ஷாக்கு. அப்பாட்ட கேட்கும்போது, ஆண்டவர் ஒருத்தர் இருக்காருடா, ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லிட்டு குழப்பிட்டு இருக்கானுங்க, மதத்தை வச்சு பிழைக்கிறானுங்க, மதம் மூட நம்பிக்கையை கொடுக்குது, அதனால தான் கடவுளே இல்லைன்னு சொல்கிறேன் அப்படின்னார். இந்த விளக்கம் எனக்கு நியாயமாக பட்டாலும் இந்த கடவுள் யார் அப்போது எப்படி தேடுறது? இருபத்தோரு வயசு அப்போ நான் நர்சிங் ட்ரைனிங் படித்தேன். மேல் நர்சிங் ட்ரைனிங் ஸ்கடர் மெமோரியல் ஆஸ்பத்திரி ராணிப்பேட்டையில் நான் படித்தேன். அங்கே சொன்னாங்க, நர்சிங் படித்தா அரபு நாடுகளில் போய் நல்லா சம்பாத்தியம் பண்ணலான்னாங்க. சரி, மனுஷனுக்கு வாழ்க்கைக்கு பணம் தான் தேவைன்னு சொல்லி ரொம்ப நல்லா படித்தேன். ரெண்டாவது வருஷமும் டிஸ்டிங்ஷன் வாங்கினேன், மூணாவது வருஷமும் டிஸ்டிங்ஷன் வாங்கினேன். ஆனால் எனக்குள்ளே இருந்த பாவம், நான் அந்த ஆஸ்பத்திரி இருந்த சூழ்நிலை பலவிதமான பாவங்களுக்கு உட்படுத்தினபடினாலே சர்டிஃபிகேட் பெற்றாலும் எனக்கு கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் கொடுக்கல. அது நர்சிங் சூப்பர்டென்ட் கொடுக்க மாட்டேன்ட்டார். ஏன்னா அவங்கள நான் எதிர்த்து ஸ்ட்ரைக்கெல்லாம் பண்ணேன். அதனால் எனக்கு கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்ளை பண்ணால் கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. நான் போய் சொன்னால் நீ அட்ரஸ் கொடு நானே எழுதுறேன்பாங்க. அட்ரஸ் கொடுத்துட்டு வந்தால் என்னை பற்றி தவறாக எழுதிடுவாங்க, அந்த வேலை கிடைக்காது. இப்படி பல சான்ஸ்கள் போச்சு. ஆகினால என்னுடைய அக்கா கணவர் ரயில்வே மெயில் சர்வீஸில் ஒரு வேலை வாங்கி கொடுத்தார். எனக்கு கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தனால ஈஸியாக கிடச்சிது. சார்ட்டராக அது ரை ஓடுற ரயிலில் தபால் பிரிச்சுட்டு போகிறது ஒரு கிளார்க் வேலை. அது எனக்கு ராத்திரி ஒரு ட்ரிப் போயிட்டு வந்தால் மூணு நாள் லீவு. எனக்கு ரொம்ப வசதியாக இருந்தது. எங்கள் சின்ன ஊர் சங்ககிரின்ற ஊரில் அப்போ குடியிருந்தோம். அங்கே ஒரு சோடா கடை, அங்கே போய் உக்காந்துக்கிறது, அரட்டை அடிச்சிட்டு இருப்போம், கண்ட காரியத்தை பேசி சிரிச்சிட்டு கிடப்போம். ஃப்ரெண்ட்ஸ் என் மாதிரி வேலை இல்லாதவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டோம். அந்த ஊரில் ஏதாவது ரெண்டு பேர் சண்டை போட்டால் போனோன்னா ரெண்டு பார்ட்டியும் அடிச்சு போடுவோம். இப்படி நியாயம் விசாரிக்கிற மக்களாக நாங்களே மாற்றிக்கிட்டு போலீஸ்காரங்க கூட எங்களை பாராட்டுற அளவுக்கு சில காரியம் செய்வோம். ஜலதாரம் அடிச்சுக்கிட்டால் எடுத்து விடுவோம். இப்படி சில சோஷியல் ஒர்க்கெல்லாம் செய்வோம். அதை பார்த்து ஊர் ஜனங்கள்லாம் இதனால எங்ககிட்ட தான் வருவாங்க, சோடா கடைக்கு வந்துடுவாங்க. இந்த மாதிரி ஒரு இது பா தண்ணி போகப்பான்ட்டு ஜலதாரம் அடைச்சிக்கிச்சு, நாங்கள் தான் போய் செய்வோம். பஞ்சாயத்து போர்டில் எங்களுக்கு நல்ல பேர், நாங்கள் என்ன சொன்னாலும் அவங்களும் ஒத்துழைப்பாங்க. ஆகவே நாங்கள் ஒரு பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு இது மாதிரி போக்குரித்தனமெல்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும்போது வாழ்க்கையில் எங்கள் அம்மா அப்பா எனக்கு கல்யாணம் செய்து வைக்கணும் அப்படின்ட்டு பிரியப்பட்டாங்க. எனக்கு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஆசை அப்போ இல்லை. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு எனக்கு திருமணம் செஞ்சு தான் அவன் கொஞ்சம் நல்லா இருப்பான், இப்படி போக்குரிகளை சுற்றிக்கிட்டு சூதாடிக்கிட்டு காசு வச்சு சீட்டு விளையாண்டுக்கிட்டுலாம் இருக்கிறானே, இவனை திருத்தணுன்றது கல்யாணம் பண்ணால் நல்லா ஆயிடுவான் அப்படின்ட்டு யாரோ சொன்னாங்களாம். எங்கள் மாமா சொன்னாராம்.
நான் எப்போதுமே அந்த கழகத்தில் இருக்கும்போது கருப்பாக இருக்கிறவங்க சிவப்பாக இருக்கிறவங்கள கட்டணும், பணக்காரங்க ஏழையை கட்டணும், உயர்ந்த ஜாதிக்காரங்க தாழ்ந்த ஜாதிக்காரங்களை கட்டணும், படித்தவங்க படிக்காதவங்களை கட்டணும், அப்போ தான் சமநிலை ஏற்படும்லாம் சொல்லுவேன். எங்கள் மாமா சொல்லுவார், டே நீ வாயில் சொல்லுவ, உன் வாழ்க்கையில் செய்வியான்னு கேட்பார். நான் தைரியமாக செய்வேன் அப்படின்னு. எங்கள் அம்மா எங்கள் மாமாட்ட உனக்கு ஒரு பொண்ணு பாருங்கன்ட்டாங்க. இவர் வந்து ஒரு நாள் சொன்னார், நீ சொன்ன மாதிரியே ஒரு பொண்ணு இருக்குன்னார். என்ன அப்படின்னா, மூத்த பொண்ணு குடும்பத்தில் அவங்க அப்பா வந்து லுத்தரன் சபையில் ஒரு போதகராக இருக்கிறாரு. அவங்க அம்மா இறந்துட்டாங்க. இது மூத்த பொண்ணு, இதுக்கு அடுத்த தங்கச்சிக்கு பைத்தியம், அதனால் இந்த பொண்ணை யாரும் கட்ட மாட்டேன்றாங்க, நீ சொல்லுவிய சவாலா, அந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுப்பியா அப்படின்னு கேட்டார். சரி, நான் சவாலை விட்டுட்டோமேன்னு சொல்லி சரி நான் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டேன். இவர் ஏற்பாடு பண்ணிட்டார். பொண்ணு பார்க்க போனோம். அந்த பொண்ணோட ஃபாதர் என்கிட்ட கேட்டார், உங்களை பார்த்தா இள வயசாக தெரியுதே, உனக்கு என்ன வயசுன்னு கேட்டார். இருபத்தி நாலு அப்படின்னு. என் பொண்ணுக்கு இருபத்தொம்பது வயசு, அஞ்சு வயசு உங்களோட மூத்து இருக்குது, அதனால் இது சரிப்படுமா அப்படின்னாரு. நீங்கள் சொன்னால் கட்டிக்கிறேன் அப்படின்னு. அவர் சரி ரொம்ப சந்தோஷமாக, ஏன்னா யாருமே கட்டாத ஒரு பொண்ணு வீட்டை விட்டு போனால் தான் மற்ற இளைஞரை அதுக்கு கீழ் உள்ள தம்பி தங்கச்சிகளுக்கு கல்யாணம் ஆகணும். இருபத்தொம்பது வயசு எனக்கு எழுது, இப்போவும் அவங்க தான் என் மனைவி. அவங்கள கல்யாணம் பண்ணேன். ஒரு சவாலுக்காக கல்யாணம் பண்ண தவிர நேசித்து கல்யாணம் பண்ண ஒரு அன்பாக நடந்தேன்னு ஒரு நல்ல கணவனாக நான் இல்லை.